திமுகவை எந்த கொம்பனாலும் வீழ்த்த முடியாது. பாஜகவுக்கு எதிராக திரும்பிய அண்ணாமலை திடீர் திருப்பத்தில் தமிழக அரசியல். அதாவது பசும்பொன்னில் ஓ பன்னீர்செல்வம், ttv Dinakaran, sengottayan ஆகியோர் ஒருங்கிணைந்ததற்கு நான் காரணம் இல்லை. அதிமுகவில் சிலர் என்னை திட்டிக் கொண்டு இருக்கிறார்கள். எனது பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. அமித்ஷா வாக்குக்காக கட்டுப்பட்டு இருக்கிறேன். திரும்ப நான் பேச எவ்வளவு நேரம் ஆகும் என்று பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை ஆவேசமாக பேசியுள்ளார். தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்தார். அப்போது அவர் கூறியதாவது: அதிமுகவில் சிலர் என்னை திட்டிக் கொண்டு இருக்கிறார்கள். எனது பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு. நான் வாய் திறந்தால் எல்லாவற்றையும் பேசிவிடுவேன். அமித்ஷா வாக்குக்காக கட்டுப்பட்டு இருக்கிறேன். லட்சுமண ரேகையை தாண்டக்கூடாது. எல்லாம் தானாக நடக்கிறது. அப்படி இருக்கும்போது எல்லாவற்றுக்கும் நான் தான் காரணம் என பேசுகிறார்கள். பசும்பொன்னில் ஓ பன்னீர்செல்வம், ttv Dinakaran, sengottayan ஒன்றிணைந்ததற்கு நான் காரணம் இல்லை. யூகங்களுக்கு பதில் சொல்ல முடியாது என்றார். அப்போது செங்கோட்டையனை நீங்கள் சந்தித்ததாக தகவல் வருகிறதே என்று கேட்டனர். அதற்கு பதிலளித்த அண்ணாமலை, கோவையிலிருந்து சென்னைக்கு விமானத்தில் போகலாம், காரிலும் போகலாம், ரயிலிலும் கூட போகலாம். விமானத்தில் போகும்போது sengottayan வருகிறார். நான் பார்க்கிறேன். 2 முறை அவரை சந்தித்து இருக்கிறேன். 2 முறையுமே விமானத்தில் தான் சந்தித்து இருக்கிறேன். வெளியே வரும்போதுதான் பேச வாய்ப்பு கிடைத்தது. பொதுவாகத்தான் பேசினோம். அவருடைய அரசியல் வாழ்க்கை அவருடையது, என்னுடைய அரசியல் வாழ்க்கை என்னுடையது என்றார். முன்னதாக நேற்று சுதந்திர போராட்ட வீரர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது ஜெயந்தி விழா மற்றும் 63வது குரு பூஜை நடைபெற்றது. இதையொட்டி ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன்னில் உள்ள முத்துராமலிங்க தேவரின் நினைவிடத்தில் சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டு நகரமே விழா கோலம் பூண்டது. இதில் பங்கேற்க ஏராளமானவர்கள் திரண்டனர். பசும்பொன்னுக்கு வந்து முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு முதல்வர் ஸ்டாலின், அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உள்ளிட்ட அரசியல் தலைவர்கள் மரியாதை செலுத்தினர். அதேபோல் அதிமுகவில் இருந்து பிரிந்து சென்றவர்களை ஒருங்கிணைக்க வேண்டும் என்று வலியுறுத்தி வரும் முன்னாள் அமைச்சர் sengottayan குருபூஜை விழாவில் பங்கேற்க மதுரையிலிருந்து முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்துடன் நேற்று ஒரே காரில் பசும்பொன் வந்தார். பசும்பொன் சென்றதும் அமமுக பொதுச் செயலாளர் ttv தினகரனுடன் சேர்ந்து மூவரும் ஒன்றாக பங்கேற்று தேவர் சிலைக்கு மாலை அணிவித்தும் மலர் தூவியும் மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து ஓ பன்னீர்செல்வம், ttv Dinakaran, sengottayan ஆகியோர் தேவர் வாழ்ந்த வீட்டை பார்வையிட்டனர். ஓ பன்னீர்செல்வத்துடன் sengottayan ஒரே காரில் வந்தது நேற்று அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
முன்னதாக ஓ பன்னீர்செல்வம், sengottayan ஆகியோர் அங்கு சசிகலாவை சந்தித்தனர். சிறிது நேரம் அவர்கள் மூவரும் பேசிக்கொண்டு இருந்தனர். இவர்களின் சந்திப்பு நேற்று அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த நிலையில் இந்த சந்திப்புக்கு நான் காரணம் என சிலர் பேசுவதாகவும் அது தானாக நடந்தது என்றும் அண்ணாமலை பேசியுள்ளார். மேலும் சில நேரங்களில் தலைவர்களின் பேச்சை கேட்டு சபை நாகரிகத்திற்காக எனது மனசாட்சிக்கு எதிராக கூட பேச வேண்டிய சூழல் வருகிறது. மனசு ஒன்று சொல்கிறது, வாய் ஒன்று சொல்கிறது. நேரம் வரும்போது பேசுகிறேன் என கோவையில் அண்ணாமலை தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் செய்தியாளர்களிடம் பேசும்போது, வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தத்தை நடத்த விட மாட்டோம் என தமிழக அமைச்சர்கள் யாரேனும் சொன்னால் அவர்கள் ராஜினாமா செய்துவிட்டு வீட்டுக்கு தான் செல்ல வேண்டும். திமுக தலைவர்கள் பீகார் மக்களை அவமானப்படுத்தி பேசியதைத்தான் பிரதமர் மோடி பீகாரில் எடுத்து பேசினார். பிரதமர் சொல்லாத ஒரு விஷயத்தை முதல்வர் ஸ்டாலின் கூறுகிறார். அவர் தன்னை திருத்திக் கொள்ள வேண்டும். பிரதமர் மோடி தமிழக மக்களை பற்றி தவறாக கூறிவிட்டதாக முதல்வர் கூறுகிறார். முன்னதாக தயாநிதி மாறன், TRB ராஜா, பொன்முடி, ஆ ராசா போன்றவர்கள் பீகார் மக்களை அவமானப்படுத்தினார்கள். சத்திய பிராமணத்துக்கு எதிராக முதல்வர் ஸ்டாலினின் நடவடிக்கை உள்ளது. சத்திய பிராமணத்தை பொறுத்தவரை அரசியலமைப்பை பாதுகாப்பதாக இருக்க வேண்டும், மக்கள் நலனை பாதுகாப்பதாக இருக்க வேண்டும். ஆனால் பிரதமர் சொல்லாத விஷயத்தை சொன்னதாக முதல்வர் கூறுகிறார். அவர் தன்னை தானே திருத்திக் கொள்ள வேண்டும். அமித்ஷாவும் மோடியும் தூய அரசியலை கொடுப்பார்கள் என்ற நம்பிக்கையோடு தான் வேலையை விட்டுவிட்டு வந்து பாஜகவில் பயணம் செய்கிறேன். தமிழகத்தில் நல்ல அரசியலை கொடுக்கக்கூடிய கூட்டணி அமையும் என்ற நம்பிக்கையில் பயணிக்கிறேன். பிடித்திருந்தால் இருக்க போறேன், இல்லை என்றால் கிளம்ப போறேன். எனக்கு பிடித்த விவசாயத்தை பார்த்துவிட்டு இருக்க போகிறேன். பசும்பொன்னில் ஓ பன்னீர்செல்வம், தினகரன், sengottayan ஒருங்கிணைந்ததற்கு நான் காரணமில்லை. நான் தற்போது அதிமுகவை பற்றி பேசுவதில்லை. ஆனால் அதிமுகவில் இன்னும் சிலர் என்னை திட்டிக் கொண்டுதான் உள்ளனர். ஆனால் நான் மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு கொடுத்த வார்த்தைக்காக அமைதியாக இருக்கிறேன். எனக்கு திரும்ப பேச 2 நிமிடங்கள் ஆகுமா? அனைத்துக்கும் எல்லை இருக்கிறது. எல்லோருக்கும் ஒரு லட்சுமண ரேகை இருக்கிறது. அதை கடக்க கூடாது. நேரம் வரும்போது பேசுகிறேன். மேலும் தனி கட்சி எல்லாம் தொடங்கி என்னால் நடத்த முடியுமா? என் உயரம் எனக்கு தெரியும். நான் பிரதமர் மோடியின் மீது வைத்துள்ள நம்பிக்கை இம்மியளவும் குறையாது, குறையவில்லை என்று அண்ணாமலை கூறினார். மேலும் தமிழக அரசியலில் 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான ஜுரம் தற்போது வந்துவிட்டது. இன்னும் 9 மாதங்கள் இருக்கும் சூழலில் பல்வேறு தலைவர்களும் மாநிலம் தழுவிய அளவில் தேர்தல் சுற்று பயணங்களை தொடங்கிவிட்டனர். இந்த நிலையில் பாஜக மாநில முன்னாள் தலைவர் அண்ணாமலைக்கு வரவிருக்கும் தேர்தலில் என்ன ரோல் என்பது பெரும் எதிர்பார்ப்பை கூட்டியுள்ளது. இவரது அரசியல் செயல்பாடுகள் பாஜகவில் மட்டுமின்றி இளைஞர்கள் பலரையும் ஈர்த்துள்ளது. அண்ணாமலைக்கு என ஆதரவு பட்டாளமே உருவாகி இருக்கிறது. இதனால் இவரது ஒவ்வொரு நகர்வும் உற்றுநோக்கும் அளவிற்கு மாறியுள்ளது. இது தொடர்பாக சமயம் தமிழ் செய்தி ஆசிரியர் ஸ்டீபன் கலந்துரையாடல் வீடியோ ஒன்றை பதிவு செய்திருக்கிறார். அதில் NDTV வெளியான ரிப்போர்ட்டில் 2026 சட்டமன்ற தேர்தலில் அண்ணாமலை போட்டியிட மாட்டார், 2029 மக்களவை தேர்தலில் தான் போட்டியிடுவார் என கூறப்பட்டுள்ளது. அதை அடிப்படையாக வைத்து பலரும் அடுத்து வரும் தேர்தலில் போட்டியிட மாட்டார் என்ற செய்தியை பரப்பி வருகின்றனர். 2026 சட்டமன்ற தேர்தலை பொறுத்தவரை பாஜகவிற்கு தனிப்பட்ட வகையில் முக்கியமில்லாத தேர்தலாக இருக்கலாம். ஆனால் அதிமுக பாஜக கூட்டணிக்கு மிக மிக முக்கியமானது. இதற்காக பல்வேறு தியாகங்களை பாஜக தரப்பு செய்து வருகிறது. அதற்கு சமீபத்திய உதாரணம்தான் ஓ பன்னீர்செல்வம் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருந்து விலகியது. இவ்வளவு தியாகங்களுக்கு மத்தியில் எப்படி அண்ணாமலை போட்டியிடாமல் போய்விடுவார் என்ற கேள்வி எழுகிறது. 2021ஆம் ஆண்டு அரவக்குறிச்சி சட்டமன்ற தேர்தல், 2024ஆம் ஆண்டு கோவை மக்களவைத் தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். எனவே 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவதற்கான முயற்சியில்தான் ஈடுபடுவார். பின் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஏனெனில் நட்சத்திர வேட்பாளர்கள் அடங்கிய பட்டியலை தயாரிப்பதுதான் பாஜகவின் பிரதான திட்டம். இதற்கு உதாரணமாக கடந்த 2024 தேர்தலை எடுத்துக்கொண்டாலே புரிந்து கொள்ளலாம். அப்படி பார்த்தால் அண்ணாமலை நிச்சயம் போட்டியிடுவார் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அண்ணாமலை பாஜகவிற்கு கிடைத்த மிகப்பெரிய அசெட், அதை யாரும் மறுக்க மாட்டார்கள். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா சென்னை வந்தபோது கூட அண்ணாமலைக்கு தேசிய அளவில் முக்கியத்துவம் கொடுப்போம் என உறுதி அளித்துவிட்டு தான் சென்றார். அதே சமயம் தமிழக தேர்தல் பணிகளில் அதிக முக்கியத்துவம் செலுத்தி பணியாற்றுவார். தமிழகம் மட்டுமின்றி கர்நாடகாவிலும் அண்ணாமலைக்கு செல்வாக்கு உள்ளது. கேரளாவில் சுரேஷ் கோபிக்கு ஆதரவாக மக்களை தேர்தலில் வாக்கு சேகரித்தார். அதில் வெற்றியும் கண்டிருக்கிறார். இதை வைத்து பார்க்கும்போது நட்சத்திர பேச்சாளராகவும் திகழ்கிறார். எனவே தென்னிந்தியாவிலும் பிரபலமாக அரசியல் தலைவராக இருக்கிறார். இவற்றை கருத்தில் கொண்டு தென்னிந்திய அரசியலை கவனிக்கும் வகையில் பாஜக தேசிய தலைமை முக்கிய பொறுப்பு வழங்கலாம் என்று தெரிகிறது. ஒருவேளை அண்ணாமலை போட்டியிடவில்லை என்று கூறினால் அது பாஜகவிற்கு பின்னடைவாகத்தான் இருக்கும். கடந்த 5 ஆண்டுகளாக அண்ணாமலை என்ற பிராண்டை உருவாக்கியதில் கட்சி தலைமைக்கு முக்கிய பங்கு உண்டு. அப்படி இருக்கையில் 2026 தேர்தலில் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளத்தான் பார்ப்பார்கள் என்று செய்தி ஆசிரியர் ஸ்டீபன் கூறினார். சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.